அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது ஷைத்தானுடைய இந்த மாதிரியான ஒரு சதிவலை இறுதி செகண்ட் வரைக்கும் இருக்கும் என்றிருந்தால், அது தொடரும் என்றிருந்தால், மனிதன் கொடுக்க வேண்டிய ஒரு பகுதி என்ன தெரியுமா? முஜாஹதத்துன் நஃப்ஸ். இது கடைசி வரைக்கும் இருக்க வேண்டும். முஜாஹதத்துன் நஃப்ஸ் என்ன? மனதோடு போராட்டம், தொடர் போராட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த மனது ஒரே அடியாக மனிதனுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு இடம் கிடையாது. இப்போ முஜாஹதத்துன் நஃப்ஸ் என்பது கடைசி வரைக்கும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். பாருங்கள், Allah தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இந்த உலகத்தில் யாருக்கு நல்ல சபீல்கள் கிடைக்கும் தெரியுமா? வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபுலனா. யார் எங்களில் போராடுகிறார்களோ, எங்களில் முயற்சி எடுக்கிறார்களோ, எங்களிலே கஷ்டப்படுகிறார்களோ, அவர்களுக்கு மட்டும்தான் எங்களது பாதைகளை நாம் காட்டுவோம். இந்த உலகத்தில் நிறைய சுபுல் இருக்குது. இந்த உலகத்தில் நிறைய சுபுல் இருக்குது. Allah தஆலா தான் இந்த உலகத்துடைய எல்லா ரகசியங்களையும் கையில வச்சுக்கிறான். இந்த உலகத்துல எது லேசு? பொருளாதாரம் தேடுறவன் பத்து வருடங்கள் போராடி ஒரு பொருளாதாரத்தை எடுப்பான். ஆனா இறைவனுக்கு தெரியும், இவனுக்கு இதை ஒரே நாள்ல கொடுக்கறதுக்கு என்னிடத்துல ரூட் இருக்குன்னு தெரியும். யாருக்கு தெரியும்? இந்த உலக வழியிலேயே ஒரே நாள்ல இவனுக்கு இது கிடைக்க வைக்க வழி இருக்குன்னு தெரியும். ஆனால் எல்லோருக்கும் இறைவன் எல்லா வழிகளையும் என்ன செய்வதில்லை, திறப்பதில்லை. இந்த உலகத்தில் ஒரு சிலருக்கு அடைத்த வழிகள் இன்னொரு சிலருக்கு என்ன செஞ்சிடும், திறந்து விடும். இன்னொரு சிலருக்கு அடைத்த வழிகள் இன்னொரு சிலருக்கு என்ன செஞ்சிடும், திறந்து விடும். அதே மாதிரிதான் மார்க்க விஷயத்திலையும். மார்க்க விஷயத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னால், சிலர் எதை பாரமாக நினைக்கிறார்களோ அது நிறைய பேருக்கு லேசா இருக்குது. சிலருக்கு தொழுகை என்பது என்ன செய்கிறது, பாரமாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு தொழுகை தான் என்ன செய்கிறது, இன்பமா இருக்குது. Allah தஆலா என்ன சொல்கிறான், வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். இந்த தொழுகை என்பது மிகவும் பாரமான விஷயம் ஒரு சிலரை தவிர. யாரு? இரையச்சம் உடையவர்களை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் தொழுகை என்ன செய்யும், ஒரு பெரிய சுமையாக இருக்கும் என்று சொல்றான் Allah தஆலா. எனவே Allah குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. எங்களில் யார் போராடுகிறார்களோ, முயற்சி எடுக்கிறார்களோ, அவர்களுக்கு எமது பாதைகளை நாம் திறந்து விடுவோம், காட்டுவோம் என்று சொல்றான். அப்படி என்றால் இந்த உலகத்தில போராடாமல், சைத்தானுக்கு எதிரான போராட்டத்தை கொடுக்காமல் யார் வாழ்ந்தாலும் அவர்களால் ஈமானுடைய சபீல்களை அமைந்து விட முடியாது. என்ன தெரியுமா இது காரணம் நான் சொல்றேன். இந்த உலகத்தில் நீங்கள் பார்க்கலாம், எத்தனையோ சின்ன சின்ன விஷயங்களில் முயற்சி எடுத்துவிட்டு தோல்வி அடைந்து சைத்தானுக்கு கட்டுப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல உதாரணமாக சொல்வதாக இருந்தால், ஒரு லுகருக்கு முன்கால ஒரு ரெண்டரை காத் சுண்ண தொழுவோம் பண்றதுக்கு பெரிய முயற்சி எடுத்துப்பாங்க. எதுக்கு? பெரிய சாதனை ஒன்றும் இல்லை. லுகருக்கு முன்னால் ஒரு ரெண்டு ரக்காத்து சுண்ண தொழணும் என்பதற்காக வேண்டி பெரிய முயற்சி எடுத்திருப்பாங்க. எடுத்துட்டு அவனுக்கு அதை எப்படி வழங்கும் தெரியுமா? நினைச்சு பாருங்க, அவனுக்கு எப்படி வழங்கும் தெரியுமா? லுகருக்கு முன்னால ரெண்டு ரக்காத் தொழுன்ற சாதாரண விஷயம் அல்லப்பா. காலங்களை அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு மேல நான் முயற்சி எடுத்துட்டேன், இன்னும் அது எனக்கு என்ன செய்ய கிடைக்கல, செய்ய கிடைக்கவில்லை என்று நினைக்கக்கூடியவங்க இல்லையா இருக்கிறாங்க. இரவுல ஒரு மூன்று ரக்காத்து வித்ரு தொழுறது இருக்குதே, அது உலகமாக யுத்தம் மாதிரி பார்க்கக்கூடிய எத்தனை பேர் நம்மள இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறோம். கணக்கிட்டா அது எப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் என்று சொன்னால், புதிதாக யார் வித்ரு தொழுறாங்களோ அவங்க கூட வித்திர பத்தி பேசுவாங்க.
எப்படி நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரு புதுசா வித்திரு தொழ ஆரம்பிச்சாங்களோ அவங்க அடிக்கடி வித்திரை பத்தி என்ன செய்வார்கள் கூட. வித்திரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சுபஹானல்லாஹ், வித்திரை பொறுத்த வரைக்கும் நம்ம அதை விட்ட மட்டும் அது பெரும் பா இப்படியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்ன அர்த்தம் அது? இதனுடைய விளைவு என்ன? ஒரு மனிதன் உண்மையில் Allah வுக்காக வேண்டி தொழுது வரக்கூடியவனாக இருந்தால், Allah வுக்காக ஒரு பெரிய ஒரு அமலை செய்து வரக்கூடியவனாக இருந்தால் அவன் என்ன செய்யணும்? அதை மறைச்சு அதை ரகசியமா இறைவனுக்கு அவனுக்கு மத்தியில் என்ன செய்யணும்? வைக்கணும். இல்லையா என்னால வித்திரு தொழ முடியவில்லை, தொழுறதுக்கு ஏதாவது வழி இல்லையா, அதுக்கான முயற்சி எடுக்க ஒரு வழி இல்லையா, இதை பேசணும். அதை விட்டுட்டு மாறி ஒரு விஷயம் நடக்குதாக இருந்தா அவன் பெரிய போராட்டத்துல வெற்றி அடைந்த ஒரு சந்தோஷத்தை என்ன செய்யறான், அடைகிறான். ஆனா குறையா சொல்லல, அதை அது அவருக்கு ஒரு குறையாக சொல்லல. ஆனா என்ன நடக்கும் தெரியுமா? எப்படி நீ நான் வித்திரு தொழுகிறேன் என்பதை மக்கள்கிட்ட பறைசாட்டினியோ, தொழ முடியாம போனா அதை சொல்லலாம் போ உனக்கு. எப்படி மக்கள் கடைசி வரைக்கும் நீ தொழுறவனாவே நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உனக்கு மட்டும் தான் தெரியும் என்னது, மூணு நாள் தான் நான் தொழுதேன், அப்புறம் தொழவே கிடைக்கல. இதை சொல்லவும் இயலாது, இதை கொண்டு போய் என்ன செய்யலாது, நான் தொழலை என்று சொல்லவும் முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப என்ன புரிஞ்சுங்கன்னு சொன்னால், சே நம்மளுக்கு சின்ன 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 விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய பாரமாக விளங்குது. சின்ன விஷயங்கள், வித்திரு தொழுகை, சுன்னத்து தொழுகைகள் எங்களுக்கு மிகப்பெரிய பாரமாக விளங்குவதற்கு என்ன காரணம்? சைத்தான் எங்களுக்கு மூணு காலம் நிக்கிறான். யாரு? சைத்தானுக்குள்ள மிகப்பெரிய சக்தி என்ன சொல்லுங்க பாப்போம். எங்களை அவனுக்கு எதுவுமே செய்யலாது, ஒன்று செய்யலாம், யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மக்களுடைய உள்ளங்களில் நிறைய வஸ்வாசை என்ன செய்யலாம், அவனுக்கு ஏற்படுத்தலாம். வஸ்வாஸ் தான் சைத்தானுக்கு அளிக்கப்பட்ட பெயர். குர்ஆன் என்ன சொல்லுது? மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். அந்த இடத்துல அந்த வசனத்துக்கு அர்த்தம் வஸ்வாசிலிருந்து பாதுகாப்பு தேடுறதல்ல, ஹன்னாஸ் என்ற அந்த வஸ்வாசிடம் இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். Allah தஆலா வஸ்வாஸ் என்ற பெயரை யாருக்கு வைக்கிறான்? சைத்தானுக்கு வைக்கிறான். சைத்தானுடைய செயல்பாடா கூட சொல்லல அந்த வசனத்துல. சைத்தானுடைய பேர் என்ன? வஸ்வாஸ் Allah தஆலா சொல்லி காட்டுறான். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அந்த வஸ்வாஸ் என்ற சைத்தானுடைய ஷர்ரிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடுகிறோம் என்றால், சைத்தானை பொறுத்த வரைக்கும் நமக்கும் நல்ல செயல்பாடுகளுக்கும் இடையில் அவன் செய்கிற பெரியோரு முயற்சி என்னன்னு சொன்னால், உள்ளத்துல பல சிந்தனை போக்குகளை உருவாக்குவான், பல அம்சங்களை போராட்டத்தை உருவாக்குவான். குர்ஆன்ல நீங்க எங்கேயும் பாருங்க, நிறைய அலா வலா தத்தபி ஷைத்தான், ஷைத்தானை பின்பற்ற வேண்டாம் என்கின்ற அந்த அந்த பாவினையை விட Allah தஆலா குர்ஆன்ல கூடுதலாக பயன்படுத்தினது தெரியுமா? வலா தத்தபியு குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டாம். ஷைத்தான் எதிரியன்னு உங்களுக்கு விளங்குது. ஷைத்தான் எதிரி என்று விளங்கிட்டீங்கன்னு சொன்னா அடிச்சுவட்டுல கவனமா இருக்கணும். அடிச்சுவட்டுல என்ன செய்யணும்? கவனமா இருக்கணும். நம்மள்ட்ட எப்பயும் ஒரு சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீக் என்னன்னு சொன்னால், எதிரிய தெளிவா தெரியும், ஆனா எதிரி செய்யற வேலை எல்லாத்திலையும் எதிரிட அந்த மாதிரியான தன்மையை நம்ம நினைக்கிறது இல்லை. இது ஒரு வேளை நலவுக்கு தான் செஞ்சிருப்பான், இது பெரும்பாலும் நலவுக்கா தான் இருக்கும். எதிரி அவன் எதிரி, அதுல சந்தேகம் கிடையாது. ஆனா எதிரி எல்லாமே கெட்டதுதான் செய்வான்னு அர்த்தம் இல்லை. ஆனா சைத்தானுக்கு Allah என்ன சொல்றான்?
ஷைத்தான் உங்களுக்கு எதிரி, ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு இடத்துல உங்களுக்கு நலவு செய்யறான்னு என்ன செஞ்சிட வேணாம், நினைத்து விட வேண்டாம். இதை நீங்க புரிந்து கொள்ளுங்க Allah தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ஷைத்தான் எங்களுக்கு காட்டக்கூடிய பல விஷயங்கள் என்னன்னு சொன்னால், என்றைக்கும் இல்லாத சிந்தனைகளை அந்த இடத்துல என்ன செய்வான், எங்களுக்கு ஏற்படுத்துவான். அந்த வஸ்வாசை ஏற்படுத்துவான். பலவிதமான உளரீதியான பாரங்களை ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஒரு பொருளாதார விஷயம், ஒரு ஹராமை விடுவதற்கு நம்ம சொல்லப்படுற நேரத்துல இந்த ஹராமை விட்டால் அது எவ்வளவு நலவுகள்லாம் உங்களுக்கு இருக்கும் முன்னால. ஆனா அது முதலாவது வராது. ஏன் உங்களை மிக ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கிறவனா யாரிப்பான்? சைத்தான் தரிப்பான். முதலாவது ஸ்பீடாக யோசிக்கிறவன் யாரு? சைத்தான தரிப்பான். அதனால முதல் சிந்தனை என்ன போடுவான், நீ இதை எடுக்கல, இது இந்த இந்த ஹராம நீ விடலேண்டு வை, இந்த ஹராம நீ விட, இந்த ஹராம நீ செய்யலேண்டு வை, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயத்தை பாரு, இந்த ஹராத்துல போய் உழ வேண்டி வரும். சைத்தான் எப்பயும் வந்து மாறி சொல்ல மாட்டான், நீ இதை செஞ்சால் இன்னும் எத்தனையோ ஹராமான விஷயங்கள் உனக்கு தவிர்க்கலாம், இதை செய்யலேண்டு வை, அதுக்கு பின்னால பலவிதமான பாரதூரமான நிகழ்வுகள் சைத்தான் ஏற்படுத்தக்கூடிய மன ரீதியான சிந்தனை போக்கள். அப்படியே மனுஷன் என்ன செய்வான், அந்த குத்துவாத்து சைத்தானுக்கு என்ன செய்வான், இஸ்திஸ்லாம் ஆகுவான். பாருங்கள், விபச்சாரத்தில் ஒழுக்க கேட்டிலே விழுந்த இளைஞர்கள், போதை பொருளுக்கு அடிமையாக இளைஞர்கள், சிகரெட்டுக்கு அடிமையாக இளைஞர்கள், இன்னும் எத்தனை எத்தனையோ கொலை கேடுகட்ட வேலைகளுக்கு அடிமையாக இளைஞர்களுடைய முதல் விஷயம் என்னன்னு பாருங்க. பெரிய வேலையா இருந்திருக்காது, ஒரு சின்ன வேலையா இருந்திருக்கும். சிகரெட் குடிக்கிறதால என்ன பெருசா வந்துட போகுது. இந்தாய்க்கு ஒரு டாக்டர், அவர் சிகரெட் குடிக்கிறா, தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்றாரு, எல்லாரும் கேன்சர் கேன்சர் என்றா, அவர் வாழலையா அப்படின்னு கேட்பான். விளங்கிட்டானே, ஆமா டாக்டர் தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு மருந்து கொடுத்துருக்காரு, அவர் எத்தனையோ டாக்டர் பாக்குறமா இல்லையா, சிகரெட் குடிச்சு குடிச்சா மருந்தே என்ன செய்யறான் அவன் கொடுக்குறான். இப்படிப்பட்ட அவனுக்கு உள்ளத்துல போட்டு அவனுக்கு முதலாவது ஒரு சிகரெட் எடுக்க வைக்கிறான். Allah என்ன சொல்றான்டா, இது ஹுத்துவாத்து ஷைத்தான், நீ போதை உனக்கு பிள்ளை, போதை ஹராம், அங்கெல்லாம் போகக்கூடாது, அது உனக்கு தெளிவுதானே. இது ஃபர்ஸ்ட் படி. இது என்னது ஃபர்ஸ்ட் படி? இந்த படியில நீ முதலாவது கால் வைக்காத என்று Allah தஆலா சொல்லி காட்டுறான். ஆனா மனுஷன் என்ன செய்யறான், அப்படி இல்லை, இது பிரச்சனை ஆகாது என்று அதுல என்ன செய்யறான், அவன் கால் வைக்கிறான். அதுல கால் வைத்தான் என்று சொன்னால் விட முடியாத ஒரு பழக்க தோஷத்துக்கு என்ன செய்யறான், உள்வாங்கிறான். இவ்வளவு நாடு இவ்வளவு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில், இவ்வளவு போதைப் பொருளுக்கு எதிரான கடுமையான தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியாவில் இளைஞர்களில் அதாவது ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் தான் அந்த போதையால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா அதுல நாற்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர்கள் பயங்கரமான போதைப் பொருளால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பது சதவீதமானவர்கள் பயங்கரமான போதை பாவனையால் என்ன செய்யறாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா என்ன, இவ்வளவு எச்சரிக்கை மார்க்க உரைகள் இருந்து, இவ்வளவு விதமான விளக்கங்கள் இருந்து, இவ்வளவு விதமான விளக்கங்கள் இருந்து, இவ்வளவு விதமான அம்சங்கள் எல்லாம், இவ்வளவு உபதேசங்கள், இவ்வளவு அட்வைஸ், இவ்வளவு சட்ட மரண தண்டனை எல்லாம் இருந்தும் சைத்தானுக்கு வழிகெடுக்க முடியுதுன்னு எப்படி சைத்தானுக்கு அதை வழிகெடுக்க முடிகிறது என்று சொன்னால், சைத்தானுடைய மிகப்பெரிய ஆயுதமே வஸ்வாஸ் என்பதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எங்கே எல்லாம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மிக பாரமாக தெரிகிறதோ, நல்ல விஷயங்கள் மிக பாரமாக தெரிகிறதோ, கெட்ட விஷயங்கள் மிக சிம்பிளாக தெரிகிறதோ, அங்கெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள், கெட்ட விஷயம்தான் உண்மையில் பாரமானது, நல்ல விஷயங்கள் மிக இலகுவானது. இது ரெண்டு கடையில மாத்தி வேலை செஞ்சது யாரு? சைத்தான் என்பதை புரிஞ்சுங்க. அப்படின்னா ஒரே வழி என்ன தெரியுமா? சிந்தனையை கொஞ்சம் திறக்கிறது, கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் யோசிப்போம் அப்படின்னு நீ ஒரு ஒரு அஞ்சு நிமிடம் கொடுத்தா போதும், தலைகீழா மாறிடுவீங்க. ஒரு ஐந்தே ஐந்து நிமிடம் யோசிக்க நினைத்தால் போதும், தலைகீழாக மாறிவிடுவீர்கள்.